கூட மனித சமூக அக்கறை ஒரு காலத்தில் இருந்தது. காலையில் இட்லி, பொங்கல், இது போ இடியாப்பம் போன்ற உணவுகள் தான் காலை நேரத்தில் கிடைக்கும் எங்க ஹோட்டல்லயே. இரவு நேரத்தில் பூரி, எண்ணெயில பொரிக்கப்பட்ட பூரி, வடை, இதெல்லாம் காலை நேரத்தில் கிடைக்கும். இரவு நேரத்தில் இட்டலி, இடியாப்பம் போன்ற ஆவியில் வேக வைத்த உணவுகள் மட்டும்தான் கிடைக்கும். நாற்பது வயசுக்கு மேலான எல்லாருக்குமே தெரியும், அந்த காலத்துல ராத்திரி நீங்க எந்த ஹோட்டல்ல போய் உட்காந்து அஞ்சு மணிக்கு ஏழு மணிக்கு நீங்க பூரி கேட்டாலோ இல்லாட்டி வடை கேட்டாலோ இல்ல பொங்கல் கேட்டா கூட கிடைக்காது. இப்ப எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிள். ஏன் எவன் நாசமா போனா நமக்கு என்ன? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன பண்ண தின்னா எப்படி சார் உடம்பு நல்லா இருக்க முடியும்? இந்த ஆங்கிள் நான் யோசிச்சதே இல்லை. ஹோட்டல்ல ஒரு காலத்துல இதெல்லாம் தான் கிடைச்சது, அப்புறமா எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவர்.